தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 14வது அதிகாரத்திலிருந்து பவுலும் பர்னபாவுடைய ஊழியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அவங்க சத்தியத்துக்கு முதலிடம் கொடுத்து சத்தியத்தின்படி ஊழியம் செய்யும் போது அங்கே ஜனங்கள் ரட்சிக்கப்படுவது மட்டுமல்ல, அந்த சத்தியத்துக்கு வசனத்துக்கு சாட்சியாய் ஆண்டவர் அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிறாரு. அங்கே இவர்கள் தாயின் கற்பத்திலே சப்பனியாய் பிறந்த ஒருத்தனை சுகமாக்கும் போது அங்கிருந்த ஜனங்கள் பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்று லிக்கோனியா பாசையில சத்தமிட்டு சொல்லி பர்னபாவை ஜூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினபடியால் அவனை மேற்குரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த ஜூபித்தருடைய கோவில் பூசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலண்டையில் கொண்டு வந்து ஜனங்களோட கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தான். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்துக்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்று தங்களுடைய ஊழியத்திலே தேவன் செய்த காரியங்களை ஜனங்கள் கண்டு இவர்களை ஜனங்கள் மகிமைப்படுத்தும் போது, கனப்படுத்தும் போது, உயர்த்தும் போது, இவர்களை தெய்வத்துக்கு நேராக வைக்கும் போது வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஓடுகிறார்கள் அப்போஸ்தலர்கள் பவுல். இந்த நாட்கள்ல ஒரு சின்ன ஒரு அற்புதம் நடந்தோன்னு சொன்ன தீர்க்கதரிசனத்துல ஒரு 5 வீதம் நடந்தோன்ன ஜனங்கள் உன்னை பெரிய ஆளுன்னு தூக்குதே, உன்னை போக்கு பெரிய மகிமைப்படுத்துதே, இயேசுவை விட்டுட்டு உன்னை மட்டும் பெருசா கதைக்குதே, இயேசுவுக்கு பின்னால போகாம உனக்கு பின்னால வருதே, நீங்க இப்படிப்பட்ட நீங்க எப்படியாக அதை ஏற்றுக்கொள்றீங்க, வாழ்றீங்க?
வந்தனங்களை விரும்புறீங்க, பேரை விரும்புறீங்க, புகழ விரும்புறீங்க. ஜனங்கள் உங்களை உயர்த்தணும், ஜனங்கள் உங்களுக்கு பின்னால வரணும், உங்களுக்கு பூமாலைகளை போடணும், உங்களை கும்பிடணும், வணங்கணும் என்றெல்லாம் விரும்புறியே. உண்மையான ஊழியக்காரன் செய்கிறது உனக்கு தெரியலையா? உண்மையாய் தேவனால் அழைக்கப்பட்டு உண்மையாய் தேவனுக்காக வாழ்கிற அந்த ஊழியக்காரன் தனக்கு வருகிற தேவனை மகிமைப்படுத்தாதபடி தன்னை மகிமைப்படுத்தி உயர்த்தி கனப்படுத்தி தனக்கு பின்னால வரும்போது வஸ்திரத்தை கிழித்திட்டு ஓடுகிறானே. நீ இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு காரியத்தை செய்துட்டு உனக்கு பின்னால ஜனம் இப்படி வரும்போது விலையுயர்ந்த வஸ்திரங்களை கோட்டு சுட்டு சப்பாத்து மோதிரங்கள் சங்கிலிகள் மணிக்கூடுகளை போட்டு இன்னும் உன்னை பெருமைப்படுத்துறிய. நீ ஊழியக்காரனா பவுல் ஊழியக்காரன்? அது ஊழியமா இது ஊழியமா? எது ஊழியம்? எது தேவன் விரும்புகிற ஊழியம்? எது தேவன் சந்தோஷப்படுகிற ஊழியம்? கொஞ்சம் ஆண்டவர் கிருபையா ரெண்டு காரியத்தை செய்துட்டாரு, ஒருத்தனை சுகப்படுத்திட்டாரு என்றா உன் பெயர் எங்கேயோ போயிருது, உன் கனம் எங்கேயோ போயிருது, தேவனை மிஞ்சிடுற, ஜனங்கள் தேவனை விட்டுருது, உன் பெயரைத்தான் சொல்லுது, உன்னைத்தான் கும்பிடுது, உனக்குத்தான் மாலைகளை போடுது. சில பேர் எல்லாத்துக்கும் மிஞ்சி குதிரையில குதிரை வண்டி மாலை, இப்படிப்பட்டவருக்கு தான் ஆண்டவர் ஐயோ என்றார். கனம் மகிமை புகழ் அவர் ஒருவருக்கே போக வேண்டும். என் கனத்தையும் என் மகிமையும் நான் ஒருவருக்கும் கொடுக்க எரிச்சல் உள்ள தெய்வம் என்று அவர் சொல்லுகிறாரே. உன்னை கனப்படுத்தும்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உன்னை கனப்படுத்தும்படி ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய். உண்ட லேஞ்சிய கொடுக்கிற, உண்ட பேனையை விற்கிற, உண்ட எண்ணெயை விற்கிற, உண்ட சீடியை விற்கிற, உண்ட உடுப்பை கொடுக்கிற. சத்தியத்தை நீ கொடுக்கல, தெய்வத்தை நீ கொடுக்கல.
உன்னுடைய காரியங்களை கொடுக்கிற. ஜனங்கள் தெய்வத்தை சரியாய் தேடும்படி நீ நடத்தல. எப்படிப்பட்ட ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறோம்? ஜனங்களுக்கும் புரியல, உனக்கும் புரியல. இந்த நாட்கள்ல ஆண்டவர் புதிய ஏற்பாடுல அவர் நியாயம் தீர்க்க வரல, தீர்க்கிறவர் அல்ல என்று சொல்லுகிறபடியா தைரியமா இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு திரிகிறோம். எல்லாத்துக்கும் நியாய தீர்ப்புல வைத்து கணக்கு கேட்பார் என்பதுல இந்த சந்தேகம் கிடையாது. ஆகவே சரியான ஊழியங்களை புரிஞ்சு, சரியான ஊழியக்காரங்களை அறிஞ்சு நாங்க வாழ, முதலாவது நாங்க சத்தியத்தை அறிஞ்சு அதன்படி வாழ நடக்க ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.